Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒகேனக்கல் ஸ்டைலில் தான் மீன் குழம்பு செய்ய போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் ஒகேனக்கல் ஸ்டைலில் மீன் குழம்பு செய்யலை அப்படின்னா ஒரு முறை இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க அந்த ஒகேனக்கல் ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஒகேனக்கல் ஸ்டைலில் மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கிடலாம். அவங்க மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ இது கூடயே 2-3 இனுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தும், நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒரு 4 தக்காளி பழத்தை கழுவிட்டு முழுமையாகவே சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாகவே மிளகும் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வதக்க போகிறோம். இப்போ வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயினுடைய அளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. தக்காளி பழத்தை எதுக்காக அவங்க முழுமையாக போடுறாங்கன்னா, கட் பண்ணிட்டு போடும் போச்சுல அதுலேருந்து வர்ற அந்த தண்ணி வந்து வெங்காயத்தை சரியாக வதக்க விடாதான். அதனால தான் அவங்க முழுமையாக சேர்த்து இந்த தக்காளி பழத்தை வதக்குறாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அவங்க விறகு அடுப்பில் தான் செய்வாங்க. அதுக்குரிய வசதி இருந்தால் நீங்கள் அதை மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கேஸ் அடுப்புலேயே செஞ்சுக்கிடுவோம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம புளி சேர்க்க போகிறோம். சாதாரணமாக நம்ம புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு கரைச்சிட்டு சேர்ப்போம். அவங்க புளியை பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயிலே வதக்கிடுறாங்க. உள்ளுள்ள விதைகள் அந்த நாரெல்லாம் நீங்கள் நீக்கிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிடுவோம். வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோம். இப்போ தீயை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சமையல் கட்டில் என்னென்ன மசாலா பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் அவங்க சேர்த்துருக்குறாங்க. அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மீன் வறுவல் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துருக்குறாங்க. நம்ம ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் பொடி, கறி மசாலா இதெல்லாம் சேர்க்க மாட்டோம். அவங்க இந்த சக்தி அப்புறம் ஆச்சி மசாலாலாம் இருக்கும் இல்லையா, அந்த பிராண்ட்ல இருந்து தான் எல்லாமே சேர்க்குறாங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. அவங்க விறகு அடுப்பில் செய்கிறதுனால தீயை வந்து பார்த்து அதுக்கேற்றபடி கூட்டி குறைச்சி வச்சுக்கிடுவாங்க. நீங்களும் அந்த மசாலா வந்து கருகிடக்கூடாது. அதனால தீயை கம்மி பண்ணி ஒரு 2-3 நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மசாலா பொருட்கள் கருகிச்சு அப்படின்னா அதனுடைய டேஸ்ட் வந்து மாறிடும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிடுவோம். அவங்க பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கல்ல தான் ஆட்டுவாங்க. அதுக்குரிய நம்ம வசதி இல்லாதனால நம்ம ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார் மாற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜார்லேயும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து இந்த குழம்புடைய கன்சிஸ்டன்சியை பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்ததுபடி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த உப்பு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு கடாயை சூடுபடுத்தி அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடேறவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகும் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கிடலாம். வெந்தயத்தை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 2-3 எனக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்து சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. திருநெல்வேலி சைட்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து மீன் குழம்புக்கு சேர்க்க மாட்டோம். ஆனால் அவங்க ஸ்டைலில் செய்யும் போச்சுல அதை சேர்க்குறாங்க. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு குழம்பு, ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கூட்டி வச்சிருக்கிற குழம்பை இது கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கவும் நீங்கள் மீனை சேர்க்க வேண்டாம். தீயை வந்து நீங்கள் ஹையாக வச்சுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே நல்லா வத்தி வரணும். அதாவது பச்சை வாசனை ஏற்கனவே போகிற அளவுக்கு நம்ம வதக்கியிருக்கோம். அதனால சீக்கிரமாகவே நல்லா கொதி வந்து அந்த முறை எல்லாமே நல்லா அமர்ந்துடும். அமர்ந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மீன் துண்டுகளை சேர்க்க போகிறோம். ஒகேனக்கல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஆற்று நீர் மீனை தான் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி தண்ணியும் அந்த காவிரி ஆற்று நீர் பயன்படுத்துறதுனால தான் இந்த குழம்புடைய டேஸ்ட் வந்து இந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. நானும் ஆற்று நீர் மீனை தான் பயன்படுத்தியிருக்கிறேன். இப்போ அந்த மீனில் வந்து அதனுடைய தலை, அதனுடைய வால் பகுதி அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதோட நீங்கள் குழம்புல போட்டு செஞ்சீங்க அப்படின்னா தான் அந்த சூப்புலாம் இறங்கி அந்த குழம்பு வந்து ரொம்பவே மணமாக இருக்கும். இந்த மீனை போட்டு ரொம்ப நேரம் நம்ம குக் பண்ணணுங்கிறது கிடையாது. நம்ம குழம்பு வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துட்டோம். ஏற்கனவே மசாலாவெல்லாம் நல்லா நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கிறோம். இப்போ குழம்பையும் நல்லா கொதிக்க வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் தான் மீன் துண்டுகளை சேர்த்துருக்குறோம். ஒரு 10-12 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஊற்றுன எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு இந்த அளவுக்கு வரும். மீனுடைய மண்டை பாருங்க, நல்லா சூப்பராக அழகாக வெந்து வந்திருக்கு. எனக்கு வந்து குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காகணும். அதுக்காக நான் ஒரு கூட ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்க, சூப்பராக குழம்பு நம்மளுக்கு அழகாக ரெடி ஆயிருச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கம கமன் மனம் இருந்துச்சு. வீட்டில் உள்ள எல்லா மசாலா பொருட்களையும் போட்டது மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் அந்த மீன் குழம்பு செஞ்சதை பார்த்துருப்பீங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தான் செஞ்சுருப்போம். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்காவாக இருந்துச்சு. அதுவும் மீதி இருந்துச்சுன்னா அதை சுட வச்சு வச்சோம் அப்படின்னா அடுத்த நாளைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. ஒருவேளை உங்களுக்கு ஆற்று நீர் மீன் கிடைச்சிச்சு அப்படின்னா இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்க. ஒகேனக்கலுக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது. அதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ஒரு முறையாவது செஞ்சு பாருங்க. அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.